சமச்சீர் கல்வியை அமல்படுத்த வலியுறுத்தி இந்திய மாணவர் கூட்டமைப்பினர் சென்னை பள்ளி கல்வி இயக்குநரகத்தை முற்றுகையிட்டனர்.
சமச்சீர் கல்வியை நிறுத்தி வைத்திருக்கும் தமிழக அரசின் முடிவை கண்டித்து சென்னையில் உள்ள இந்திய மாணவர் கூட்டமைப்பினர் இருநூறு பேர் திரண்டு சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள பள்ளி கல்வி இயக்குநரகத்தை முற்றுகையிட்டனர். மாணவர்கள் அனைவரும் இயக்குநரகத்தின் வாயில் பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள தடுப்பை மீறி உள்ளே செல்ல முயன்றனர். அப்போது போராட்டக்காரர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனால் அங்கு சிறிது நேரம் பதற்றம் நிலவியது. தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய இந்திய மாணவர் கூட்டமைப்பின் தமிழ் மாநில தலைவர் கனகராஜ், சமச்சீர் கல்வி திட்டத்தை இந்த ஆண்டே செயல்படுத்த வேண்டும் என்றும் தனியார் பள்ளி கட்டண உயர்வை திரும்பப் பெற வேண்டும் என்றும் வலியுறுத்தினார்.
தமிழ்நாட்டில் முழுமையான சமச்சீர் கல்வியை இந்த ஆண்டே அமல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தோம். சமச்சீர் கல்விக்கென உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிற நிபுணர் குழுவில் கல்வி வியாபாரிகளை நியமித்திருக்கிற தமிழக அரசை கண்டித்தும், அந்த இடத்தில் நடுநிலையான கல்வியாளர்களை நியமிக்க வேண்டும் என்று வலியுறுத்தியும், அதே போல ரவிராஜ பாண்டியனுடைய குழு கட்டணங்களை நிர்ணயித்திருக்கிறது. மிக கடுமையான கட்டண உயர்வை செய்திருக்கிறது. நூறு சதவீதம் வரைக்கும் பல இடங்களில் கட்டண உயர்வு கொடுக்கப்பட்டிருக்கிறது. எல்கேஜிக்கு இருபத்தி ரெண்டாயிரம் இருபதாயிரம் வரைக்கும் கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. இது மிக கடுமையான கட்டண உயர்வு. இந்த கட்டண உயர்வை தனியார் பள்ளிகளில் படிக்க வைக்கிற பெற்றோர்களால் தர முடியாது. எனவே இந்த கட்டண உயர்வை அரசு திரும்ப பெற வேண்டும்.
தடையை மீறி பள்ளி கல்வி இயக்குநரகத்திற்குள் நுழைய முற்பட்ட இந்திய மாணவர் சங்கத்தை சேர்ந்த இருநூறு பேர் கைது செய்யப்பட்டு பின்னர் விடுவிக்கப்பட்டனர்.